திண்டுக்கலுக்கு ஒரு வேலை சம்பந்தமாக போயிருந்தேங்க. அப்படி போன இடத்துல தான் ஒரு அற்புதமான காட்சியை வந்து என்னால் காண முடிந்தது. அது என்ன காட்சி அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுவதும் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. வெயில் வேற ரொம்ப, எனக்கு தாகம் ஏற்பட்டுச்சு. ஒரு இடத்துல இளநீ வாங்கி குடிச்சுக்கிட்டு இருந்தேங்க. அந்த நேரத்தில் ஒரு அம்மாவும் ஒரு பையனும் ஸ்கூட்டியில் வந்தாங்க. அவங்களும் இளநீ வாங்கி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு என்ன நினச்சாங்கன்னு தெரியல, அந்த இளநீ கடையில இருந்து ஒரு 10 அடி தூரத்தில் ஒரு வயசான பாட்டி, ஆதரவற்ற பாட்டி உட்காந்துருந்தாங்க. உடனே ஒரு இளநியை வாங்கி தான் பையன் கையில் கொடுத்து அந்த பாட்டிகிட்ட கொடுக்க சொன்னாங்க. அந்த பையனும் கொடுத்துட்டு வந்தான். அப்படியே வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த காட்சியை பார்த்த உடனே எனக்கே ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. என் முகத்தில் பலார்னு ஒரு அறை விட்டது போல இருந்துச்சுங்க. என்ன அப்படின்னா, நானும் அந்த இடத்துல இருந்து தான் இளநீ வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த பாட்டியை பார்த்தும் பார்க்காத மாதிரி நின்று இருந்தேன். ஏன் வந்து எனக்கு அந்த பாட்டிக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து தோணலை. எங்கேயோ இருந்து வந்த ஒரு அம்மா திடீர்னு இளநியை வாங்கி தான் பையன் கையால் கொடுத்து கொடுக்க சொல்லி உதவி செஞ்சுட்டு போனாங்க பாருங்க. அதுதாங்க மனிதம் அப்படிங்கிறது. மனிதத்தோடு இன்றும் சில மனிதர்கள் வந்து வாழ்றதுனால தான் இந்த உலகத்துல நம்மால அப்பப்ப சரியா இயங்க முடியுதுன்னு அப்படின்னு நினைத்து கொண்டேங்க. கடவுள் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறாருன்னு உணர முடிஞ்சுங்க. இந்த மாதிரி தாங்க சின்ன வயசுல இருந்தே குழந்தைகளை நம்ம சொல்லி வளர்க்கணும். உதவி செய்யறதுக்கு தான் செய்வதை விட குழந்தைகளை நேரடியாக அந்த உதவிகளை செய்ய வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தையும் நம்ம கற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்கணுங்க. ஏன்னா இப்படி நல்ல விஷயங்களை சொல்லி வளர்க்கக்கூடிய குழந்தைகள் தான் பின்னாளில் எதிர்காலத்துல ஒரு நல்ல குழந்தைகளாகவும் நல்ல மனிதர்களாகவும் இந்த சமுதாயத்துல வளரக்கூடியவர்களாக இருப்பாங்க. தங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செய்வாங்க. பெரிய உதவி தான் நம்ம செய்யணும் அவசியம் இல்லை. தாகம் ஏற்படும் போது, பசியால் வாடிக்கொண்டு இருக்கும் பொழுது அந்த பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடியவர்களாகவும் நம்ம இருந்தாவே போதுங்க. இறைவன் நமக்கு மேன்மேலும் நல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்ம வாழ்க்கையில உயர்வான இடத்திற்கு செல்வதற்கு ஒரு அற்புதமான தருணத்தை நமக்கு தரக்கூடியவராக இருப்பாருங்க. இந்த காட்சியை பார்த்த உடனேயே ஞாபகம் வந்துச்சு, இன்னைக்கெல்லாம் சில பேர் உதவி செய்யறாங்க. அந்த உதவி என்ன செய்யறாங்க அப்படின்னா, போட்டோ எடுக்கிறாங்க. பெரிய ஒரு பலகை, அறிவிப்பு பலகை மாதிரி பொது இடங்களை வச்சு நான் இந்த மாதிரி உதவி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்துறாங்க. இல்லை மொபைலில் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரம். ஆனால் விளம்பரமே இல்லாமல் சில மனிதர்கள் பிறருக்கு உதவி செஞ்சுட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. அதை நினைத்து பார்க்கும் பொழுது எனக்கு அப்படியே ஒரு மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாக இருந்துச்சுங்க. வாழும்போது நல்லது செய்து வாழ்வோம். கொடுத்து வாழ இல்லை என்றாலும் கொடுப்பதை தடுக்காமல் வாழ்வோம்.